அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது kanni rasi. கன்னி ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனாலே இவங்களுடைய முகம் எப்பவுமே அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் அடங்கும் அப்படின்னா உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அஸ்தம் சித்திரை ரெண்டு ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும். யாரை காதலிக்கிறாங்களோ அவங்களையே திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி விருப்பம் போல் உங்களுடைய மன வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எந்த ஒரு காரியத்திலையும் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை உங்கள் நீங்களும் சரி மற்றவங்கக்கிட்டையும் கலந்து ஆலோசிப்பீங்க. ஆனால் அதில் இறங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. முழு முயற்சியுடன் இறங்கிடுவீங்க. அப்படி முழு முயற்சியுடன் செயல்படுறதுனாலே உங்களுக்கு நிறைய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உழைப்பை அதிகம் விரும்புவீங்க. பணத்தை அதிகம் செலவு பண்ண மாட்டீங்க. கையில் பணப்புழக்கம் எந்நேரம் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வருமானமும் த கரெக்டாக ஒரு அளவுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி செலவுகள் செய்யும்போது கொஞ்சம் சிக்கனமாக செய்வீங்க. வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த குறைவுமே இருக்காது. ஆனால் கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் கோபப்படுவாங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்க அதிகமாக அமைதியானவங்க அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு கோபம் பயங்கரமாக வரும். இவங்க எதையுமே ம மறைக்க மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி உடையவங்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய குணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வது அல்லது மற்றவங்களுக்கு வேலை வாங்குறது இதெல்லாம் நம்ம கன்னி ராசிக்காரங்களை அடிச்சிக்கவே முடியாது. நீங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையும் பார்த்துருப்பீங்க, உங்கள் கூட வேலை செய்கிறவங்களையும் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய வீடு சைட்லேயும் கன்னி ராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. அவங்கெல்லாம் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த ஜூன் முப்பதாம் தேதி வந்து சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. இந்த வக்கரக பயிற்சினா என்ன? இந்த வக்கரக பயிற்சினால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்? ஏதாவது சனி பகவானால் கெடுபலன்கள் கிடைக்குமா? ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமான். நீதிமான் அப்படிங்கிறதுனாலே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே சனி பகவானா என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி பயந்த மாதிரி தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு வக்ரக பயிற்சி ஆகும்போதும் சரி, ஏதாவது ராசி ரீதியாக ம பயிற்சி ஆகும்போதும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அப்படி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னி ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த சனி வக்கரக பயிற்சி எப்போ நடைபெற போகுது, எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு மாற போகிறார், அல்லது இந்த பிற்போக்கு பயிற்சி அப்படிங்கிறது ராசி ரீதியாக சில டைம் இருக்கும், சில டைமு நட்சத்திர ரீதியாக இருக்கும். இந்த டைம் வந்து நட்சத்திர ரீதியாக தான் இந்த பிற்போக்கு பயிற்சி ஏற்பட போகுது. இதனால் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சனி வக்கரக பயிற்சி பிற்போக்கு பயிற்சி எந்த நட்சத்திரத்தில் நடைபெற போகுது, பிற்போக்கு பயிற்சினா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தற்போது பயணம் செஞ்சிட்ருக்கிறார். இதுதான் அந்த ராசியில் கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில இவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால்தான் இது சனி வக்கரக பயிற்சி என்று சொல்கிறோம். அதாவது இது ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கரக பயிற்சியாகி பின்னோக்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இப்படி பின்னோக்கி செல்வதை தான் சனி வக்கரக பயிற்சி என்று சொல்கிறோம். ஏன்னா ஒரு ராசிக்காரர்களுக்கு அளவு பிடி தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களையே கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி ஒரு சில நன்மைகளை வழங்குவார். இந்த பிற்போக்கு பயிற்சினால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மையை தான் சனி பகவான் வழங்க இருக்கிறார். சனி பகவான் அடிக்கடி இடமாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலம் ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். இவர் அடிக்கடி வே வேற வேற ராசிக்கெல்லாம் மாறக்கூடியவர் அல்ல. அதே மாதிரி ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்லாமல் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே சில நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான். அதோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில மாற்று பலன்களையும் சனி பகவான் வழங்குவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்ந்து சில மாற்றங்களை ஏற்படுத்துவார் சனி பகவான். சில டைமு ராசி ரீதியாக மாறி சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை நம்மளுடைய சனி பகவான் வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இடத்துல மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய பலம் சனி பகவானுக்கு உண்டு.
இது ஒரு சிறிய நகர்வு. சனி பகவானோட ஒரு சின்ன நகர்வு கூட ஒருவருடைய வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றி போடக்கூடிய குணம் கொண்டது சனி பகவானோட குணம். சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்வார், தூக்கி மிதிக்கவும் செய்வார். சனி எந்த திசையில் செல்கிறார், உங்களுடைய ராசியில் எத்தனாவது இடத்திற்கு வருகிறார் என்பதனை வைத்து நம்ம ஓரளவுக்கு கணித்து சொல்ல முடியும். கீழே போகிற போகிறீங்களா, இல்லை மேலே விழ போகிறீங்களா, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வீழ்ச்சியை சந்திக்க போகிறீங்களா அல்லது முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்களா அப்படிங்கிறத இந்த சனி பகவான் வக்கரக பயிற்சி வைத்து ஓரளவுக்கு கணித்து சொல்ல முடியும். அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை சனி பகவான் வழங்க இருக்கிறார், அவர் ஒரு பத்து விதமான நற்பலன்களை நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வழங்க இருக்கிறார். வாங்க, அது என்னென்ன நற்பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இத்தனை ஆண்டு காலமாக உங்களுடைய வேலையிலையும் சரி, அதே மாதிரி பண விஷயத்துலையும் சரி, நிறைய கஷ்டங்களையும் நிறைய நஷ்டங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. பார்க்குற வேலையில் கூட போதுமான வருமானம் இல்லாமல் ரொம்ப புலம்பி தீர்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த புலம்பலுக்கு எல்லாமே ஒரு விடுவு காலமாக இந்த சனி வக்ரக பயிற்சிக்கு அப்புறம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை சனி பகவான் இனி வழங்க இருக்கிறார். வேலை ரீதியாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களையும் நிறைய கஷ்டங்களையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருப்பார். இனி உங்களுக்கு வெற்றி குவிய போகுது. இது நீங்கள் சிம்மாசனத்தில் உட்காரும் நேரம் என்றே சொல்லலாம். சில பேர்த்திற்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி திடீர்னு நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் உங்களுடைய வேலையிலே இருக்கிற வேலையிலே நல்ல ஒரு மேல் பதவிக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த டைமு நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இதெல்லாம் க நடக்குதா இல்லையாங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளை எதுனா வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் உங்களுடைய குடும்ப உறவு கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் எதுனா வரைக்கும் இருக்கும். ஆனால் இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக தீர்ந்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். உங்களுக்கு இந்த குரு பயிற்சி, இந்த சனி வக்கரக பயிற்சியின் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களுடைய வாழ்க்கை ரீதியாகவும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தொட போகிறீங்க. வாழ்க்கையோட எல்லை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்து நிற்க போகிறீங்க. முக்கியமாக உங்களுடைய வேலையில் நீங்கள் சிம்மாசனத்தில் கண்டிப்பாக அமருவீங்க. உங்களுக்கு நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதுவும் உங்கள் வீடு தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி சொந்த வீடு இல்லாத இருந்தவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு அமைத்து புது வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிலத்தில் இருந்த இதுனா வரையிலும் நிலத்தில் சின்ன சின்ன தகராறுகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி அந்த நிலம் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுடைய கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இது கை கூடி வரும் நேரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி அரசு வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், தலைவலி, வயிற்று வலி, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அதே மாதிரி உணவு எடுத்துக்கிறதுல ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. அதிகமாக கடையில் வாங்கி சாப்பிட்ற உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகளுக்கான வரன் தேடுறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா நவ கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் அசைவ உணவை தவிர்த்துட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்லேயாவது ஒரு பிடி சாதத்தில் கொஞ்சம் எள் கலந்து காகத்துக்கு அன்னம் இட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அந்த சனி பகவான் மனமிறங்கி இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவார். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.